ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to JAR Passion. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Singapore இல் நாங்கள் எப்படி தமிழ் புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நியூ இயர்க்கு முதல் நாள் சாட்டர்டேங்கிறதுனால வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு லிட்டில் இந்தியா தான் போய் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வருவோம் எப்போதும். அதே மாதிரியே சாட்டர்டே போய் வாங்கிட்டு வந்தோம். நியூ இயர் அன்னைக்கு முதல் நாள் நைட்டு ஒரு பிளேட்டில் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், லெமன்,
வெத்தலை, பாக்கு, பூ,
பணம், காயின், கோல்டு எதுனாலும் வச்சு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அதை பார்த்தோன்னாக்கா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு இந்த வருஷம்தான் புதுசாக செஞ்சேன் நான் அந்த மாதிரி. நியூ இயர்க்கு ஸ்பெஷல் லஞ்சு வெஜ்ஜிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருந்தேன்.
அறுசுவை விருந்து செய்யலான்னு ஃபஸ்ட்டே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா ரொம்பவே ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம்.
பச்சை மிளகா சாம்பார் தான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். அதுக்கு தண்ணி மஞ்சத்தூள் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து அது ஒரு டென் மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விடணும். ஒரு சைடு ஸ்டவ்வில் இது கொதிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு சைடு ஸ்டவ்வில் பீன்ஸு பொரியலுக்கு குக்கரில் கட் பண்ண பீன்ஸு, பச்சை மிளகா ஒன்று, உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டா அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பீன்ஸ் தாளிக்கிறதுக்கு கோகோனட் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வரமிளகா கிள்ளி போட்டு கட் பண்ண ஆனியன் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து இது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பீன்ஸை இதில் சேர்த்துட்டு தேங்காய் பூ சேர்த்து இறக்குனா பொரியல் ரெடி. நான் அன்னைக்கு பீன்ஸ் பொரியலுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன், அதுவும் சேர்க்க போகிறேன். அது சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நார்மலாக பொரியலுக்கு எல்லாத்துக்குமே துவரம்பருப்பு வேக வச்சு அதோட சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பொரியல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துட்டு தேங்காய் பூ சேர்த்து ஆஃப் பண்ணிட்டா பொரியல் ரெடி. நெக்ஸ்ட்டு கேரட் பொரியல் இதே மாதிரி தான் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதங்கின உடனே நம்ம துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வேக விட்டு எடுத்தால் கேரட் பொரியல் ரெடி ஆயிரும். இன்னொரு ஸ்டவ்வில் சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி போட்டு கொதிச்சிட்ருக்கு. டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது கூட கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்க்கணும். இது டேஸ்ட் நல்லா இருக்குது இந்த பச்சை மிளகா சாம்பாருக்கு கொத்தமல்லி தூள் சேர்க்கறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேகட்டும் முருங்கைக்காய். நெக்ஸ்ட்டு கேரட் வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். கேரட் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் பூ தூவி இறக்கிட்டாக்க கேரட் பொரியல் ரெடி. நெக்ஸ்ட்டு மாங்காய் பச்சடி செய்யலாம். அதுக்கு குக்கரில் செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு கட் பண்ணின மாங்காயை இது கூட சேர்த்து உப்பு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டா மாங்காய் நல்லா வெந்துடும். மாங்காய் வெந்ததுக்கு பிறகு ஸ்வீட்டுக்காக நம்ம சுகர் சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். வெந்த பிறகு தான் சேர்க்கணும். இந்த மாங்காய் பச்சடி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாழைப்பூ பொரியலுக்காக நம்ம வாழைப்பூவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கணும். சாம்பாரில் சேர்த்துருக்க முருங்கைக்காய் பாதி வெந்த உடனே கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். கத்திரிக்காய் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சீக்கிரமே வெந்துடும் கத்திரிக்காய். மாங்காய் பச்சடிக்கு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணியாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து சுகருக்காக நம்ம ஒயிட் சுகர் சேர்க்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் சேர்க்கலாம். நான் அன்றைக்கி வெல்லம் சேர்க்குறேன். தேவையான அளவு உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விடணும். லாஸ்ட்டாக தேங்காய் பூ சேர்த்து இறக்கிட்டால் மாங்காய் பச்சடி ரெடி. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாரில் நம்ம சேர்த்த கத்திரிக்காய் வெந்துருச்சு. கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸுக்கு கொதிச்சா போதும். வாழைப்பூ பொரியலுக்கு வாழைப்பூ வேக வச்சதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அதை புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கேரட் பொரியல்லாம் செஞ்சோம்ல, அதே மாதிரி தான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வரமிளகா பிச்சு போட்டு கட் பண்ண ஆனியன், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வதங்கின உடனே நம்ம புழிஞ்சு வச்சுருக்க வாழைப்பூவை இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடணும். எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு தேங்காய் பூ தூவி இறக்குனா வாழைப்பூ பொரியல் ரெடி. இதில் முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். எனக்கு அன்றைக்கி முருங்கைக்கீரை கிடைக்கல, Singapore இல் முருங்கைக்கீரையே கிடைக்க மாட்டேங்குது.
சாம்பாருக்கு மாங்காய் சேர்த்து டூ மினிட்ஸ் ஆச்சு. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பை அந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
பருப்பை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ சாம்பாருக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் கூட ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்கலாம். பருப்பு சேர்த்து கொதிக்கும்போது நம்ம தேவையான அளவு புளி சேர்த்துக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸு கொதித்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க தேங்காயை இது கூட சேர்த்துக்கணும். ஒரு சைடு ஸ்டவ்வில் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கும்போது சாம்பாருக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஹாஃப் டீஸ்பூன், வெந்தயம் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்து பொரிஞ்சதும் வரமிளகா நாலு கிள்ளி சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். நான் அன்றைக்கி சின்ன வெங்காயம் சேர்க்கல, பெரிய வெங்காயம் தான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்து எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த சாம்பார் பவுடர் சேர்க்கறது இந்த சாம்பாருக்கு நல்லா வாசமாக இருக்கும். எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை அப்படியே சாம்பாரில் சேர்க்க வேண்டியது தான்.
சேர்த்துட்டு டக்குன்னு உடனே மூடி வச்சு ஃபஸ்ட்டு மூடிடுங்க, அப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சொல்லுவாங்க இந்த வாசம் வந்து வெளியில் போகாமல் சாம்பார்லாம் நல்லா இறங்கும் அப்படின்னு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கினா பச்சை மிளகா சாம்பார் ரெடி. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த பச்சை மிளகா சாம்பார். நெக்ஸ்ட்டு கீரை கூட்டு. அதுக்கு கீரையை கட் பண்ணி கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வெங்காயம் சேர்த்து ரெண்டு விசில் வச்சு உடனே எடுத்துட்டோன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லாயிருக்கும் கீரை. லெமன் ரசம் தாளித்து இறக்கியாச்சு. ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அதனால் நான் இதை பெருசாக வீடியோ எடுக்கலை. ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன், தெரியாதவங்க செக் பண்ணி பாருங்கள். கீரை கூட்டு ரெண்டு விசில் வச்சு உடனே எடுத்தோன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது. இதில் பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம் வரமிளகா சேர்த்து நம்ம வேக வச்ச கீரையை அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கீரை வேகும்போது உப்பு சேர்க்கக்கூடாது, நம்ம தாளித்த பிறகு உப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். தேங்காய் பூ சேர்த்து இறக்கிட்டால் கீரை கூட்டு ரெடி. வடை செய்கிறதுக்கு வரமிளகா சோம்பு பூண்டு சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். பட்டாணி பருப்பு ஆல்ரெடி ஊற போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி கொர கொரப்பாக. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் வடை தான் செய்ய போகிறோம். இந்த வா தமிழால் ஜீ தமிழில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் வடை தான் நேற்று செஞ்சேன். வெண்டைக்காயை இந்த மாதிரி நாலு பீஸாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் சொன்னாங்க வெண்டைக்காய் வடை கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை, நம்ம மற்ற வடையெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க டேஸ்ட்டு. என்ன இருந்தாலும் அந்த வெண்டைக்காய்க்கு இருக்கிற அந்த வழவழப்பு இருக்க தான் செய்யுது. கட் பண்ண வெண்டைக்காயை சேர்த்து கறி லீவ்ஸு, கொரியாண்டர் லீவ்ஸு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் சேர்க்கணும். இப்போ நான் பிசைஞ்சிட்டு இருக்கும்போது வெங்காயம் சேர்க்க மறந்துட்டேன். பால் உருட்டின பிறகு ஞாபகம் வந்து அப்புறம் திரும்ப நான் வெங்காயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காயை சேர்த்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணும்போதே அந்த வழவழப்பு தன்மை வந்துடுது. ஃபஸ்ட்டு நான் எப்போதும் நார்மலாக கொஞ்சம் வடை தட்டுறது வந்து கொஞ்சம் கனமாக தட்டுவோம்ல, அதே மாதிரி தட்டி ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தேன். அப்போவே கொஞ்சம் ரொம்ப வளவளன்னு இருந்தது. அதனால் மெலிசாக தட்டி அடுத்து போட்டதெல்லாம் அந்த மாதிரி போட்டு எடுத்தேன். அது கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி கனமாக தட்டி எடுக்கக்கூடாது இந்த வடையை. பரவாயில்ல, எனக்கு நியூ இயர் அன்னைக்கு சாப்பிடணுமே அப்படின்றதுனால எல்லோரும் சாப்பிட்டோம். கொஞ்சமாக தான் செஞ்சேன், அதனால் காலியாயிருச்சு. ஜவ்வரிசி பாயாசம், சேனக்கிழங்கு சிப்ஸு, பாவக்காய் சிப்ஸ் எல்லாம் போட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் சேனக்கிழங்கு சிப்ஸ் எல்லாம். நீங்களும் இந்த மாதிரி வெண்டைக்காய் வடை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி வந்தது, உங்களுக்கு டேஸ்ட் எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
வாழை இலையில் உப்பு, ஊறுகாய், மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம், பாவக்காய் சிப்ஸு, வாழைப்பூ பொரியல், கீரை கூட்டு, பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல், மாங்காய் பச்சடி, சேனக்கிழங்கு சிப்ஸு, சாம்பார், ரசம், வடை, பாயாசம், அப்பளம், பருப்பு நெய். இதான் எங்கள் வீட்டு தமிழ் நியூ இயர் ஸ்பெஷல். எல்லாருமே லஞ்ச் அப்போ ஹாலில் எல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சுட்டு அப்படி தான் உட்காந்து அன்னைக்கு சாப்பிட்டோம். இந்த வருஷம் நியூ இயர் சண்டே வந்ததுனால எல்லாருமே வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்ததுனால ஃபேமிலியாக சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது இந்த இயரு. சித்திரை ஒன்று தமிழ் நியூ இயருக்கு Singapore இல் ஹாலிடே கிடையாது. Singapore இல் ஏப்ரல் மந்த்து ஃபுல்லாகவே தமிழ் மொழி மாதம்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. லிட்டில் இந்தியாவில் இந்தியன் ஹெரிட்டேஜ் சென்டர்னு இருக்குது. அங்கேருந்து மினிஸ்டருக்கு மாலை போட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. செண்டமேளம், குதிரையாட்டம், மயிலாட்டம்லாம் வச்சு அழைச்சிட்டு போனாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் ஒளியூட்டு விழா நடந்தது. முன்னாடி பொங்கல் வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அங்கே தான் அழைச்சிட்டு போகிறாங்க.
சாட்டர்டே வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது அது வழியாக போனதுனால நான் வீடியோ எடுத்தேன்.
நாங்கள் இப்படி தான் தமிழ் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணோம்.
நீங்கள்லாம் எப்படி நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.